ஹலோ.
இருங்க, மெர்சி பண்ணுறேன். ரெண்டு பேரும் பேசுங்க. ஹலோ கோமதி.
சொல்லுங்கக்கா.
இந்த பாரதி உங்கள் லைனில் இருக்காங்க. இவங்க பொண்ணோட அம்மா, சிவசௌமியாவோட அம்மா. அக்கா பாரதி.
ஹலோ.
சொல்லுங்க. வணக்கங்க.
ஆ ஆ வணக்கம்.
வணக்கங்க, சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களாக்கா?
பேசுங்க.
நல்லா இருக்கேங்க. நீங்க?
சரிக்கா. அதான் பார்த்தேன்க்கா பாப்பா ஜாதகம்.
சரிங்க.
அதனால சரி 10 பொருத்தம்.
நீங்க எந்த ஊருங்க நீங்க?
நாங்க சொந்த ஊர் வந்து திருச்சிங்கக்கா.
சரிங்க.
வேலைக்கு பல்லடத்துல வந்து வேலைக்காக வந்தோம்.
ஓகேங்க.
இந்த பல்லடத்துல வீடு வாங்கி 3 வீடு வாடகைக்கு விட்டுருக்கோம். இங்க சொந்தமா 5 சென்ட்ல வீடு கட்டியிருக்கோம்க்கா. அப்புறம் திருச்சியில காடு தோட்டம்லாம் இருக்கு.
சரி சரிங்க.
ஒரே பையன்.
தம்பி ஒரே பையனுங்களா? என்ன பண்றாப்பிடிங்க?
ஆமாங்க்கா. கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டியில வேலைக்கு போறாங்கக்கா. 40 ரூபா சம்பளம் வாங்குறாங்க பையன்.
சரிங்க.
அப்புறம் எங்க வீட்டுக்காரு தனியா ஒரு 60 ரூபா சம்பளம்.
சரிங்க. சரிங்க.
அவர் என்ன பண்ணுறாருன்னு
அதனாலக்கா நாங்க தனியா தான் இருக்கோம்.
என்ன படிச்சிருக்காப்பிடிங்க?
சொல்லியிருப்பா கோமதி.
என்னக்கா?
கோமதி, அவங்க உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள்.
அதை சொன்னேனக்கா, மெடிக்கல் கம்பெனில வேலை பார்க்குறாங்க. 50 ரூபா 55 ரூபா சம்பளம்.
ஆ ஆ ஆ ம்.
சரி சரிங்க. தம்பி எங்க வேலை பார்க்குறாப்பிடிங்க?
இன்கம் வந்து ஒரு ரூபா வரும்க்கா. கோயம்புத்தூருங்க்கா, மலுமிச்சம்பட்டின்னு அந்த கம்பெனி நேம் ஊர்.
கோயம்புத்தூர்.
ம்.
சரி சரிங்க. என்ன படிச்சிருக்காப்பிடிங்க?
நெட்டில் அடிச்சீங்கன்னா தெரியும்க்கா. 10th தான்க்கா.
டென்த்துங்களா?
காமன் மெக்கானிக்கல் படிச்சாங்க.
சரிங்க.
ஆமாங்கக்கா. எம்என்சி கம்பெனில தான் ஒர்க் பண்றாங்க.
ஆ பா
சரிங்க.
அதை நீங்க கம்பெனி நேம் போட்டீங்கன்னா ஏகேஜின்னு போட்டு வச்சீங்கன்னா தெரியும்க்கா. வருஷம் 5 ரூபா ஏறும் பையனுக்கு.
சரி சரிங்க.
சரி பாரதி,
ராசி எப்படி கேட்பேங்க?
நீங்கள் சொல்லுங்கள்.
அக்கா.
உங்களோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுங்கள். உங்களோட எதிர்பார்ப்பை பற்றி சொல்லிடுங்க.
சரிங்க.
ம்.
எனக்கு வந்து ஒரு பொண்ணு ஒரு பையங்க. பாப்பா மூத்ததுங்க. நாங்கள் வந்து சொந்த ஊர் கரூர் பக்கங்க, பரமத்திங்க. நாங்கள் இருக்கிறது வந்து ஆந்திராவில் இருக்குங்க.
ஆ சரி. சரி சரிக்கா.
பாப்பா IT job பண்ணிட்டு இருக்குங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் தாங்க, வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுறேங்க.
ஆ
ஹைதராபாத் கம்பெனிங்க.
சரி. ம். பூர்வீகமா இங்க கரூர் தானேக்கா உங்களுக்கு?
ராகு கேது.
பையனுக்கு ராசி தான்க்கா இருக்கு, அதனால கேட்டோம்.
ஆமாங்க. சரி சரிங்க.
இந்த தம்பி 2000ல் பிறந்திருக்கா அப்படிங்க.
பையனுக்கு ராசியா தான் இருக்கு.
கோமதி கண்ணு, நீ வெறு தெளிவாக சொல்லு.
2000.
டேட் ஆஃப் பர்த்து சொல்லு, ராசி நட்சத்திரம் சொல்லு.
பையனுதாக்கா?
என்னப்பா?
டேட் ஆஃப் பர்த் சொல்லிடு.
பையன்.
ஆ.
5/9/2000க்கா. விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம்க்கா.
ஓகே ஓகேங்க. எங்கள் பாப்பா வந்து 2000 தாங்க, ஏப்ரல் 7.
7ங்களா?
ஆமாங்க. சரிங்க. மேசராசி, கிருத்திகை நட்சத்திரங்க.
அதை பார்த்தேன்க்கா, நட்சத்திரத்தெல்லாம் பார்த்தேன்.
ம், சரி சரிங்க.
பார்த்தோம், 10 பொருத்தம் வந்துச்சு.
இப்போ குரூப்பில் பார்த்துட்டு தான் இந்த பாப்பா ஃபோன் பண்ணுறாப்பிங்க கோமதி. இது வந்து எனக்கு சொந்தக்கார பொண்ணு தான். நல்ல வசதியான இதுதான் ஓரளவுக்கு.
ஓகேங்க.
உங்களோட இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணலாம்.
சரிங்க.
அதனால தான் சரி இப்போ ஜாதகம் பொருந்தி வருதுங்க்கான்னு சொன்னோன்னே சரி இரு அவங்க பாரதி உங்ககிட்ட நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இப்போ கூப்பிட்டேன்.
சரிங்க. சரிங்க.
சரி, உங்களோட எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே பையன்தான்.
ஓகேங்க.
சரி, நீங்கள் வந்து எனக்கு அந்த நம்பரை வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க. உங்கள் நம்பரு?
நம்பரை வாங்கிட்டு நீங்கள் பாப்பாவோடதை அனுப்பிச்சி விடுங்க.
சரிங்க.
கோமதி, நீயும் தம்பி இதை அனுப்பிச்சி விடுப்பா.
ஆ சரிங்கக்கா.
ஆ சரி, அனுப்பிச்சி விடுங்க நல்லபடி.
தம்பிலாம் நல்லா இருப்பாங்க்கா, எந்த பழக்கமும் இல்லை பையனுக்கு.
ம், சரிங்க. ம், சரிங்க.
நீங்க எங்க வேணாலும் விசாரிச்சுக்கோங்க, எந்த ஒரு பழக்கமும் இல்லாம வளர்த்துருக்கோம்.
ம், சரிங்க. ஓகே.
அதனால இன்கமே 1.5 வரும்க்கா
ம், சரிங்க.
மாசம்.
சரிங்க. என்ன 10th தான் படிச்சிருக்கா அப்படிங்களா?
இன்ட்ரெஸ்ட்டுக்கு வட்டிக்கு விட்டுருக்காங்க. 10th முடிச்சு காமன் மெக்கானிக்கா.
10th தான் படிச்சிருக்கா.
ஆமாக்கா.
சரி சரிங்க. ஆ.
அதனால சரி வேலை வந்து அவங்க இதுலயே காலேஜ்ல ஐடி படிக்கும் போதே வந்து எடுத்துக்கிட்டாங்க டிப்ளமோ. பிஎம்இ முடிச்சு காலேஜ்ல எடுக்கவும் அப்படியே இதாகி அப்படியே போயிட்டாங்கக்கா.
சரிங்க. ஆஹா. சரி சரிங்க. மெக்கானிக்கல் ஃபீல்டுங்களா என்ன மாதிரிங்க?
ஆமாக்கா, டிஎம்இ முடிச்சிருக்காங்கக்கா.
சரி. டிஎம்இங்களா? டிப்ளமோ.
காலேஜ்ல வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்களா, அதனால சரி நல்ல கம்பெனின்னு சொல்லி பர்மிட் எல்லாம் போட்டாங்க.
சரி சரி. சரிங்க. சரிங்க.
அதனாலக்கா ரெண்டு வந்துச்சு, ஒண்ணு மும்பைக்கு வந்துச்சு, ஒண்ணு இங்க கோயம்புத்தூர் வந்துச்சு.
சரி.
அப்புறம் கோயம்புத்தூர்லயே செலக்ட் ஆயிட்டான்.
சரிங்க. சரி, பக்கத்தில். ஆ சரிங்க.
அதனால சரின்ட்டு விட்டுட்டோம்க்கா. சம்பளமும் பிரச்சனை இல்லை, பர்மனெண்ட், அதனால பிரச்சனை இல்லை.
ஓகேங்க. சரி, உங்களோட நம்பர்?
சரி, எங்க நம்பர் நோட் பண்ணிக்கோங்கக்கா.
ஆ ஓகே.